சென்னை ஆழ்வார்பேட்டையில் தனியார் கேளிக்கை விடுதியில் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். மதுபான விடுதிக்கு சீல் வைக்க சென்னை மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. ஆழ்வார்பேட்டையில் செயல்பட்டு வரும் தனியார் கேளிக்கை விடுதியில் நேற்றிரவு ஏழு மணிக்கு திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதில் அங்கு பணிபுரிந்த மூன்று தொழிலாளர்கள் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்துவிட்டனர். சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்த தீயணைப்பு மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள் தொழிலாளர்களின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். உயிரிழந்தவர்களில் ஒருவர் திருச்சியைச் சேர்ந்தவர் என்றும் மற்ற இரண்டு தொழிலாளிகள் மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து நடைபெற்ற இடத்தில் ஆய்வு செய்த சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் கேளிக்கை விடுதிக்கு சீல் வைக்க உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்தார்.
அதை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ரக்சரலாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபால்ஸ் ரூஃபிங்னு சொல்ல முடியாது, ஒரு காங்க்ரீட் கைண்ட் ஆஃப் ரூஃபிங். அந்த ரூஃபுக்கு கீழே ஒரு காங்க்ரீட் மாதிரி உள்ள ஒரு டெக்னிக்கலி ஃபால்ஸ் ரூஃபிங்கும் கிடையாது, காங்க்ரீட்டோட ஃபுல் ரூஃபும் கிடையாது. அதுக்கு நடுவில் இருக்கிறது வந்து அப்படியே கீழே பத்துக்கு பத்து அடி கீழே விழுந்த காட்சிகள் இருக்குது. அதுக்கு கீழே தான் இந்த மூன்று துரதிருஷ்டவசமாக மூன்று பேர் சிக்கிக்கொண்டு இறந்திருக்கார்கள்.
விபத்து நடைபெற்ற இடத்திற்கு அருகில் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அதில் ஏற்பட்ட அதிர்வு காரணமாக மேற்கூரை இடிந்து விழுந்ததா என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. அதேவேளையில் விபத்து நடந்த இடத்திலிருந்து இருநூற்று நாற்பது அடி தொலைவில் மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த பணிகளால் விபத்து ஏற்படவில்லை என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. விபத்து ஏற்பட்ட கேளிக்கை விடுதியில் I P L போட்டியையொட்டி சலுகை விலையில் மதுபானம் விற்பனை செய்ய அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் போட்டி நடைபெறுவதற்கு முன்னரே மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பெரும் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.